பூஜை அறையில எல்லார் வீட்லயுமே கண்டிப்பா வலம்புரி சங்கு இருக்கும். எந்த வீட்டுல வலம்புரி சங்கு இருக்கோ அந்த வீட்டுல மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வலம்புரி சங்க வைக்கிறதுல ஒரு பெரிய சூட்சம் இருக்குங்க. வெறும் தட்டுல வலம்புரி சங்க வைக்காம வலம்புரி சங்க கல்லுப்பின் மீது வைக்கலாம், இல்ல அப்படின்னா நவதானியங்கள் மீது வைக்கலாம், இல்ல அப்படின்னா கல்கண்டு மீது வைக்கலாம். அப்படி வைக்கும்போது வெறும் வலம்புரி சங்காக வைக்கக்கூடாது. வலம்புரி சங்கை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அதுல சிறிதளவு தண்ணீர் இருக்கணும். அதோடு ஏலக்காய், கிராம்பு மற்றும் துளசி இலைகளை போட்டு வைக்கிறது கூடுதல் சிறப்பு. அதை போல் இது மூன்று போட்டு வைக்க முடியலைங்க அப்படிங்கிறவங்க அந்த தண்ணீர்ல கொட்டை பாக்க போட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். இப்ப நான் சொன்ன இந்த சூட்சமத்தை நீங்க வலம்புரி சங்களை கடைபிடிச்சு பாருங்க. உங்க வீட்டுல மகாலட்சுமி தாயார் நிரந்தரமா குடியிருப்பாங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.